அரசு அமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் Ambedkar ஐ அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து தர்மபுரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தர்மபுரி பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு தர்மபுரி நகர கழகச் செயலாளர் நாட்டான் மாது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் தங்கமணி, தர்மபுரி நகரமன்ற தலைவர் லட்சுமி நாட்டான் மாது, தர்மபுரி ஒன்றிய கழகச் செயலாளர் காவேரி, நல்லம்பள்ளி ஒன்றிய செயலாளர் சண்முகம், வைகுண்டம் மாணவரணி அமைப்பாளர் பிரியண்ணன் மற்றும் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் இளையசங்கர், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் அசோக்குமார், முத்தமிழ் கலைச்செல்வன், நகரமன்ற உறுப்பினர்கள் மாதேஸ்வரன், முல்லைவேந்தன், சூரியநாதன், பாலசுப்ரமணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ராஜா ரவி மற்றும் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் Ambedkar
அரசு அமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் Ambedkar ஐ அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து தர்மபுரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தர்மபுரி பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு தர்மபுரி நகர கழகச் செயலாளர் நாட்டான் மாது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் தங்கமணி, தர்மபுரி நகரமன்ற தலைவர் லட்சுமி நாட்டான் மாது, தர்மபுரி ஒன்றிய கழகச் செயலாளர் காவேரி, நல்லம்பள்ளி ஒன்றிய செயலாளர் சண்முகம், வைகுண்டம் மாணவரணி அமைப்பாளர் பிரியண்ணன் மற்றும் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் இளையசங்கர், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் அசோக்குமார், முத்தமிழ் கலைச்செல்வன், நகரமன்ற உறுப்பினர்கள் மாதேஸ்வரன், முல்லைவேந்தன், சூரியநாதன், பாலசுப்ரமணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ராஜா ரவி மற்றும் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
பாவக்காரர் அமித்ஷாவே பதவி விலக.
பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம். மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே,
உனக்கு Ambedkar என்றால் இலக்காரமா?
உனக்கு Ambedkar என்றால் இலக்கணமா?
சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு Ambedkar என்றால் அவமானமா?
சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் Ambedkar ஐ
புரட்சியாளர் Ambedkar ஐ பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு.
அவமதித்த அமித்ஷா.
பாதுகாக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. பாதகரிலிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்பு பாதகரிலிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேளு அமித்ஷாவே, மன்னிப்பு கேளு. பாஜகவே, உனக்கு Ambedkar என்றால் இழுக்கிறோமா? தருகின்றோம், எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் Ambedkar ஐ நிராகரிப்போம், நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதகர்களிலிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைக்கார பாஜகவே, உனக்கு Ambedkar என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு Ambedkar என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் Ambedkar ஐ அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் Ambedkar ஐ எதிர்க்கட்சி அமித்ஷாவை எதிர்க்கின்றோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம்.
கள்ள கூட்டணிக்கு அதிமுகவை நிராகரிப்போம்.
Ambedkar வாழ்க, பெரியார் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
Ambedkar வாழ்க, பெரியார்.
இந்திய அரசு அமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் டாக்டர் Ambedkar அவர்களை நாடாளுமன்றத்திலே வஞ்சிக்கிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், கேலி செய்கிறார்கள். இந்துக்களும் முஸ்லிம்களும் எப்பேற்பட்ட சட்டத்திற்காக யாராவது இந்துக்களும் கிறிஸ்டினும் யாராவது இதாக விளங்கிக் கொண்டு அவங்க பாதுகாப்பா இருக்கிறோம். இந்த பிஜேபி அரசானது நல்ல தெல்ல தெளிவாக சிந்திங்கள்.